எல்லாருக்கும் வணக்கம். ஒரு புது அனௌன்ஸ்மெண்ட்டு. ஓமானில் ஈவெண்ட் ஏன் பண்ணீங்க, தமிழ்நாட்டில் ஏன் ஈவெண்ட் பண்ணல அப்படின்னு நிறைய பேர் கேட்டீங்க. ஸோ இருபத்தி நாலாம் தேதி மே சனிக்கிழமை ஈவினிங் மதுரையில் ஈவெண்ட் பண்ண போகிறோம். ஸோ யாரெல்லாம் மதுரையில் ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணணும் ஒரு ஃபேன் மீட்டில், அவங்கெல்லாம் கீழே இருக்கிற டீட்டெயில்ஸில் கனெக்ட் பண்ணுங்கள். இமெயில் கொடுத்துருப்பாங்க. இருபத்தி நாலாம் தேதி ஈவினிங் மதுரைங்கிறதுனால number of seats will be limited. இதில் வந்து மதுரை, திண்டுக்கல், தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி இது மாதிரி இருக்கிறவங்க மட்டும் வாங்க. ஏன்னா மெட்ராஸ்லேயே நாங்கள் ஈவெண்ட் பண்ணுவோம். ரொம்ப நாள் நீங்கள் கேட்டுட்ருக்கீங்க, மெட்ராஸில் பல ஈவெண்ட் வரும் வரிசையாக. அதனால் இங்கேருந்து மெட்ராஸ்லேருந்தோ திருச்சியிலேருந்தோ இல்லை மற்ற ஊரில் வெஸ்டர்ன் தமிழ்நாடுலேருந்து அங்கே வராதீங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நான் மஸ்கட்டில் இருக்கேன். ஸ்டூடியோவில் விஷ்ணு இருக்கார் சென்னையில். உங்கள் கேள்விக்கு பதில் சொல்கிறோம். இன்றைக்கி we are trying to record by live. So எப்படி வருதுன்னு பார்ப்போம். விஷ்ணு சொல்லுங்கள்.
சார், கர்நாடகா பேங்க் வந்து நல்ல பேங்க் அப்படின்ற சுச்சுவேஷன்ல நாங்க நூத்தி அறுபது ரூபாயிலும் கன்சிடர் பண்ணியிருக்கோம். இப்போ அரௌண்ட் டூ ஹண்ட்ரட் இருக்கு. அந்த ரேஞ்ச்லயும் நாங்க கன்சிடர் பண்ணிட்டு தான் இருக்கோம். இப்பவும் புக் வேல்யூக்கு கம்மியா தான் இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல நீங்கெல்லாம் எங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய லிவிங் எக்ஸாம்பிள் முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கி ரொம்ப வருஷமா வச்சுட்டு இருக்கீங்க. அதே மாதிரி நாங்களும் வச்சிருக்கோம்னு முடிவு பண்ணிட்டோம். அப்ப நூத்தி அறுபது ரூபாய்க்கு போகும்போது இல்ல இப்ப இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல லம்பா ஒரு அமௌண்ட்டை நாங்க போட்டுறவா? அவங்க இன்னொன்னு நோட்டே போட்டிருக்காங்க, we are not criticising your tiffin coffee strategy. இந்த ஸ்டாக் நல்ல ஸ்டாக்ன்றது உங்க உங்களை பார்த்து நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். இதுக்குள்ள நாங்களும் ரிஸ்க் எடுக்க தயாரா இருக்கோம். இதுக்குள்ள லம்பா இறங்கவா?
லம்பு பணம் இருந்தால் பாண்டில் போட்டு வர இன்ட்ரெஸ்ட்டில் கர்நாடகா பேங்க் வாங்க.
ஓகே சார். ஸோ அப்பயும் அந்த ரிஸ்க் எடுக்க வேண்டாம் சார். அப்புறம் வந்து என்கிட்ட அஞ்சு லட்சம் ரூபா இருக்கு, அடுத்த மூணு வருஷத்துக்கு எனக்கு அது தேவையில்லை. எஃப்டிக்கு போகவா கோல்டு பீஸுக்கு போகவா, இப்போதைக்கு எது பெட்டர் ஆப்ஷன் ஒருத்தங்க கேட்டிருக்காங்க.
பாண்டை போட்டுட்டு வர இன்ட்ரெஸ்ட்லேருந்து மாதம் மாதம் கோல்ட் பீஸ் வாங்குங்க. ஆர் இன்ஃபேக்ட் பாண்டில் போட்டுட்டு வர இன்ட்ரெஸ்ட்டில் ஐடிசி வாங்குங்க. வருஷத்துக்கு நாற்பத்தஞ்சாயிரரூபா வரணும். நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஐடிசி வாங்கி வருஷத்துக்கு.
Which is வருஷத்துக்கு நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் ம்
அதுக்கப்புறம் இந்த நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு டிவிடெண்ட்டும் வரும். அந்த டிவிடெண்ட்டையும் ஐடிசியை வாங்கிக்கணும்.
ஆ ஓகே சார். சார், இப்போ பியரிஷ் மார்க்கெட்லயே இன்னும் நாம இருக்கோமா, இல்ல புல்லிஷ் மார்க்கெட்டுக்கு வந்துட்டோமா, இல்ல எங்கேயாவது ஒரு இடத்துல தொங்கிட்டு இருக்கோமா, என்ன சுச்சுவேஷன்ல நம்ம சார் இருக்கோம் சார்? ஒரு நாள் மார்க்கெட் ஏறுது, ஒரு நாள் டப்புன்னு இறங்குது, எப்படி புரிஞ்சுக்கவே முடியலையே.
ஏர்னிங்ஸ் எங்கேயுமே போகலையே. ஏர்னிங்ஸ் பயங்கரமாக போனால் தான் பேர் மார்க்கெட் முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். Market cannot be detach from reality for long.
ம்
இந்த குவார்ட்டர் ஏர்னிங்ஸ் நல்லா இல்லை. ஏர்னிங்ஸ் நல்லா இருந்தால் உங்களுக்கு பேரும்.
புல் மார்க்கெட் வரும்னு சொல்லலாம். ஏர்னிங்ஸ் சரியா இல்லாததுனால நடுவில் தொங்கிட்டு இருக்கோம்.
ம்.
It again ஃபாலுங்கிறது தான் நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம்.
Okay, it is because earnings சரியா இல்லை அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு நம்ம முக்கியமா பார்க்க வேண்டிய main ரீசனா இருக்கு.
Yes, what is the earnings? Are earnings growing by fifteen percent?
Okay sir. P G InvIT பத்தி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இதுல என்னன்னா, நாங்க பிரைஸ் அப்ரிஷியேட் ஆகுறது டிப்ரிஷியேட் ஆகுறதெல்லாம் நாங்க ஓரம் வச்சிடறோம். டிவிடெண்ட் கொடுத்துட்டு இருக்கோம், சந்தோஷமா வாங்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி டிவிடெண்டுக்காக இது கன்சிடர் பண்ணலாமா?
நீங்கள் வந்து இது வந்து difficult question to answer, because இப்போ எண்பது ரூபா கிட்ட இருந்தது நான் பார்த்தேன்.
ம்.
ஆல்ரெடி நாலு வருஷத்தில் முப்பது முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது ரூபா வாங்கியிருப்பேன்.
ம்.
இருந்தாலும் அந்த நாற்பது ரூபா மறந்துட்டு விலை இறங்கிடுச்சு என்ன அழுவாங்க.
ம்.
If you have more than a lakh, பாண்டில் போட்டு காசு வாங்கி.
ம். Okay sir. Sir, இந்த பாண்ட்ல போட்டு காசு வாங்கிக்கோங்கன்னு சொல்றீங்க. ஆனா எங்க என்ன பண்றது, எப்படி பண்றதுன்றத சொல்லவே மாட்டேங்கிறீங்களேன்னு ஒருத்தர் கேள்வி.
அதான் வினோத் இருக்கான்ல இன்ஸ்டாகிராமில் செக் பண்ணுங்க, அவர் சொல்ல போகிறார்.
ஓகே. ஸோ வினோத் சாருடைய இன்ஸ்டாகிராம் பேஜுக்கான அந்த லிங்க்கையும் நாங்க இதுல கொடுக்குறோம். இப்போ இதுல உங்களுக்கு வந்திருக்கும். ஸோ அதை ஸ்கேன் பண்ணுங்க, இல்ல கீழே லிங்க் இருக்கும். அந்த லிங்க்ல நீங்க உங்களுக்கு தேவையான பாண்ட்ஸ் பத்தின கேள்விகளை வினோத் சார்ட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். Okay sir. Sir, Tata Chemicals அது வந்து இன்னுமே அண்டர் வேல்யூடா இருக்கா இல்ல ஜாஸ்தியா இருக்கா? நீங்க ஒரு ஒரு தடவை சொல்லும் போது அது ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னு நீங்க ஒரு தடவை கம்மி.
ஜாஸ்தின்னு டெக்னிக்கலாக பார்த்தா ஏன்னா அதோட ஏர்னிங்ஸ் குறைஞ்சிருச்சு. ஏர்னிங்ஸ் குறைஞ்சது Because sodium பைகார்பனேட்டோட ப்ரைஸஸ் குறைஞ்சிருச்சு, சோடா ஆஷோட ப்ரைஸஸ் குறைஞ்சிருக்கு.
ம்.
ஸோ நார்மல் சுச்சுவேஷனில் it is under valued இல்லைன்னு சொல்லுவீங்க.
ம்.
சோடா ஆஷ் ரிகவர் ஆச்சுன்னா that company will do extremely well. அதனால அண்ட் அதில் வந்து நிறைய அசெட்ஸும் இருக்குது. ஸோ அதனால ஆயிரம் ரூபாய்க்கு கீழே இருந்தால் கன்சிடர் பண்ணலாம்.
ஓகே. சார், இந்த வார் எஸ்கலேஷன் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து டிஃபென்ஸ் செக்டார் ஸ்டாக்ஸ் எல்லாம் டக்கு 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 டக்குன்னு மேலே ஏறிடுச்சு. நிறைய இடங்கள்ல நம்ம விட்டுட்டோமோன்னு ஒரு பயம் இருக்கு எங்களுக்கு அப்படின்னு ஒருத்தங்க கேட்டிருக்காங்க.
அவங்க சொல்கிற பேப்பரில் எழுதுறதெல்லாம் விட்டுருங்க. உங்கள்கிட்ட வந்து L and T, Godrej, Tata Power, Tata Motors இருந்தால் you are there on the defence.
ம். ம். Tata Motors வச்சிருந்தாலும் டிஃபென்ஸ்ல இருக்குமா சார்?
நம்ம டாடா மோட்டார்ஸும் சில சப்ளை பண்ணுறாங்க, டாடா பவர் சப்ளை பண்ணுறாங்க, காட்ரேஜ் இண்டஸ்ட்ரீஸ் சப்ளை பண்ணுறாங்க, அண்ட் இன்னும் ஒன்று சொன்னேன், அது சேர்த்து சப்ளை பண்ணுறாங்க.
ம். ஓகே சார், இப்போ ஆர்மிக்கு மகேந்திராவும் தான் ட்ரக்ஸ் எல்லாம் சப்ளை பண்றாங்க.
மஹேந்திராவும் இன்க்ளூடட்.
அதையும் நம்ம கணக்குல வைக்கலாமா?
ட்ரக்ஸ் மட்டும் இல்லை, they are saying armour plated vehicles. Tata Power வந்து மிசைல் சிஸ்டம்ஸ்க்கு ஏதோ ஸ்பெஷலாக டெவலப் பண்ணுறாங்க. காட்ரேஜ் இன்ஜினியரிங்கும் ஏதோ டிசைன் ஏதோ கொடுக்குறாங்க.
ம், ம், ம்.
ஸோ எல்என்டியும் டிஃபென்ஸில் இருக்குது. If you own these companies, you own.
Sir, education செக்டாரை நீங்க எப்படி பாக்குறீங்க? அது எப்பயுமே நமக்கு ஒரு எவர் கிரீன் செக்டார் தானே?
பாப்புலேஷன் குறைஞ்சிருச்சு. இப்போ சவுத்தில் பாப்புலேஷன் குறைஞ்சிருச்சுன்னா எஜுகேஷன் செக்டர் காலியாக இருக்கும்.
ம்.
நம்ம எங்கள் ஏரியாலேயே மூணு ப்ரைவேட் ஸ்கூல் இழுத்து மூடிட்டா நவத்தால் போட்டு போட்டு மூட்டாங்க.
ம்.
All one building old கா ஸ்கூல்ஸ், இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷம் நடந்த ஸ்கூலெல்லாம் ஆள் இல்லைன்னு போட்டு பூட்டிட்டு போயிட்டாங்க.
ம்.
So except some very few schools, number of schools in Tamil Nadu will come down. அதனால் எஜுகேஷன் செக்டர் நல்லா இருக்கும்னு நம்ம நம்ப முடியாது. இப்போ வந்து இது திறந்து வச்ச பைஜூஸ் தாப்பா போட்ட மாதிரி எல்லாமே தாப்பா போட்டு நவத்தால் போட்டு போடுற stage, except not for profit colleges மட்டும் இருக்கும்.
ஓகே. sir இப்போ school ம். இப்போ ஸ்கூல் காலேஜஸ்க்கு நம்ம இதை பார்த்து பயப்படுறதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு சார், ஆன்லைனுக்கு எல்லாம் மாறுறாங்கன்னு. பைஜூஸ் அவங்கவங்களே இப்போ திவால் ஆகக்கூடிய அந்த திவால் ஆன சுச்சுவேஷன்ல இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல எஜுகேஷன்ங்கிற செக்டாரையே நம்ப முடியாம போயிடுமா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு?
அப்படின்னு நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு கம்பெனி அது மாதிரி இல்லை. இப்போ கான் அகாடமியில் நீங்கள் போட முடியாது.
இல்ல. ஓகே.
ஸோ கான் அகாடமி மாதிரி கம்பெனி இருந்தால் தான் நீங்கள் போட முடியும்.
ம். Okay sir. Sir பிஒய்டிங்கிற ஒரு சைனீஸ் கம்பெனி, அங்க ஸ்டேட் கண்ட்ரோல்ல தான் அவங்க இருக்காங்க. ரொம்ப கெடுபிடியான ஒரு சுச்சுவேஷன் அப்படின்னு சுச்சுவேஷன்ல இருக்கக்கூடிய பிஒய்டி கம்பெனியை நீங்க கன்சிடர் பண்றதுக்கு காரணம் என்ன?
அது வந்து டாமினன்ட் ஃபோர்ஸ். மார்க்கெட்டே அவன் தான் டாமினன்ட் பண்ணுறான்.
ம்.
டெக்னாலஜி அவங்ககிட்ட தான் இருக்குது. டெக்னாலஜி ஃபியூஸ் பிடிங்கினா போயிடும்.
ம்.
So I have a small portion in that company, அவ்வளோ.
ஓகே. அது டெக்னாலஜி தான் சார். இதுல வந்து சைனால இருக்கக்கூடிய அந்த அத்தாரிட்டேரியன் ரூல் அதெல்லாம் நீங்க கணக்குல வைக்க மாட்டீங்களா?
டெஃபினட்டாக வைக்கிறோம். பட் இப்போதைக்கு அவனுக்கு காம்படிஷனே கிடையாது. அவன் எல்லா ஊர்லேயும் ஃபேக்ட்ரி வச்சுருக்கிறான்.
ம்.
So China government itself will not touch that company. ஏன்னா அவன் வந்து சைனீஸ் கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப க்ளோஸ் வேறு. அண்டு என்டையர் உலகத்துக்கு அவன் தான் இன்றைக்கி பேட்ரி சப்ளை பண்ணிகிட்ருக்கான். ஈவன் டெஸ்லாக்கு அவன் தான் battery supply.
Okay sir. Sir ஒரு மூணு யூஎஸ் ஸ்டாக்ஸ் பத்தி உங்க ஒப்பீனியன் கேட்டிருக்காங்க. ஒன்னு உல்ஃப் ஸ்பீட் அப்படின்ற கம்பெனி.
எனக்கு தெரியாது, அதை பற்றி ஒன்றுமே தெரியாது.
ஓகே சார். அடுத்தது வந்து நெட்ஃபிளிக்ஸ்.
நெட்ஃப்ளிக்ஸ் ஆல்ரெடி ஓவர் ப்ரைஸ்ன்னு சொன்னதாக எனக்கு ஞாபகம், எனக்கு தெரியாது. I am not seen that company, I am not track that company.
ம். Okay sir. Sir P V R INOX வந்து ப்ரீ கோவிட் லெவல்ஸ்க்கு இப்போ வந்திருக்கு அப்படின்ற ஒரு நியூஸ் நிறைய பார்க்குறோம்.
அவாய்ட் பண்ணுங்க சார். சினிமா தியேட்டருக்கு யாரும் போக மாட்டாங்க.
கான்ஃபரன்ஸ் எல்லாம் நடத்துறாங்க சார்.
அதனால என்ன, கான்ஃபரன்ஸ் எங்கே வேணாலும் நடத்தலாம், ஹோட்டல்லையும் தான் நடத்தலாம்.
Okay sir, fine. So cinema theatre அப்படிங்கிறது டவுன் கிரேட் ஆயிட்டு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல அதுல இறங்குறது ரிஸ்க்.
மீடியாவே நீங்கள் பக்கத்தில் போகாமல் இருக்கிறது பெட்டர்.
ஓகே சார், நிறைய பேர் வந்து ஸ்ரீராம் ஃபினான்ஸ் பத்தி உங்களுடைய ஒப்பீனியன் என்னன்னு கேக்குறாங்க.
சார் ஓனர்ஷிப்பு கிளியராக இல்லை. தியாகராஜன் எண்பத்தாறு வயசு ஆயிடுச்சு.
ம்.
போஸ்ட் தியாகராஜன் யார் ஓனரும் சொல்லுங்கள், அதை பா
ம். ஓகே. மத்தபடி வேற எதுவும் ப்ராப்ளம் இருக்கிற மாதிரி நீங்க பார்க்கலையா சார்?
மற்றபடி பெரிய ப்ராப்ளம் ஒன்றும் கிடையாது. பட் ஓனர்ஷிப் இல்லைன்னா கம்பெனியோட டைரக்ஷன் கிளியராக தெரியாது.
சார் அடுத்தது வந்து யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா, அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
அது one of the many sick banks, public sector bank, sick bank, many one of the many sick banks. Andhra பேங்க்குன்னு ஒன்றா அது தலையில் கட்டி போட்டாங்க.
ம்.
Andhra bank was very sick.
ம்.
ஒரு அழுகின வெஜிடபிளையும் ஒரு நல்ல வெஜிடபிளையும் மிக்ஸ் பண்ணால் அழுகின வெஜிடபிள் தான் நிறைய வருமே தவிர அழுகின வெஜிடபிள் சரியாக போயிடாது
பிரைஸ் டு புக் வந்து பிலோ ஒன் இருக்கு சார். ஸோ அதனால நிறைய பேர் அது அண்டர் வேல்யூட் ஸ்டாக் இன்னைக்கு.
சார். அதனால என்ன, கவர்மெண்ட் பேங்க்கு சார், நீங்கள் வாங்கிக்கங்கன்ட்டு.
அடுத்தது வந்து கனரா பேங்க் லாங் டேர்முக்கு ஹோல்டு பண்ணலாமா? ஆல்ரெடி வாங்கி வச்சுட்டேன்.
அதே தான் நான் சொல்லிட்டேனே, யூனியன் பேங்க்கு புக்கு வாங்கிட்டான்.
கனரா பேங்க்கு அடுத்த வாட்டி புக்கு வாங்கிடுவோம், வச்சிருங்க.
அடுத்த கஸ்டமர் அவங்க தான்.
சிண்டிகேட் பேங்க்கை வாங்கியிருக்கான்.
R B L bank sir.
அதெல்லாம் sick bank.
Okay sir, Siemens group பத்தி உங்களுடைய ஒப்பீனியன் என்ன sir?
எனக்கு தெரியாது, அதை பற்றி ஒன்றுமே தெரியாது.
Energy, Fortis health care, health care sector பத்தி உங்களோட ஒப்பீனியன் சார்?
அது வந்து விலைவாசி ஏறினாலும் அப்போலோ தவிர வேறு எந்த ஹெல்த் கேரும் சக்ஸஸ்ஃபுல்லாக ப்ராஃபிட் பண்ணது கிடையாது. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா ப்ரைவேட் ஈக்விட்டி அதுக்குள்ளே பூந்துட்டாங்க.
ம்.
அதனால இப்போ வந்து எல்லாமே astronomical valuation because private equities financing people to buy it.
ம்.
மெட்ராஸில் இருந்த ஃபார்ட்டிஸ் ஹெல்த்தை வந்து இப்போ கே முந்நூற்றை வாங்கிட்டான்.
ம்.
இன்னொரு பெரிய செயின் ஒன்று வாங்கி. So it is only P E funds which will decide who will succeed, who will not succeed.
ம். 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 ம்.
So valuations ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும், நம்ம என்டர் பண்ண முடியாது.
Okay sir, Finolex.
எனக்கு இப்போ வேல்யூவேஷன் பார்க்கணும். அதில் ரெண்டு கம்பெனி இருக்குது, ரெண்டு கசன் அடிச்சுக்கிறாங்க.
Okay sir, but ம்.
விச் கசன் ஜெயிப்பாங்கிறத பொறுத்து தான் அது கண்ட்ரோல் தெரியும்.
ம். ம். ம்.
அப்போ தான் வாங்க முடியும். அண்ணன் தம்பி அடிதடி சண்டை கோர்ட்டில்.
Okay sir, Equitas bank.
அது ப்ரமோட்டரே ஓடி போயிட்டாருப்பா, அதை பற்றி என்ன பேசுறது?
Okay sir, so rapid fire கொஸ்டின்ஸ்ல இதெல்லாம் தான் கொஸ்டின்ஸ். அதை தாண்டி ஒரே ஒரு கேள்வி, பர்சனல் ஃபினான்ஸ் பத்தி பேசிக்கா ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. என்ஐஎஸ்எம் சர்டிஃபிகேஷன் முடிச்சுட்டு நான் வந்து ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்றேன், அப்படியே சைட் பை சைடு என்ஐஎஸ்எம்க்கு படிச்ச அந்த சர்டிஃபிகேஷனை நான் முடிச்சுட்டு ஸ்டாக் மார்க்கெட்ல சைடு ஹசில் பண்ணலாமா?
சார், என்ஐஎஸ்எம் சர்டிஃபிகேட் இல்லாமையே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா ஸ்டாக் மார்க்கெட்டில் ஹசல் பண்ணலாம்.
ம்.
ப்ரோக்கிங்கில் சைடில் இன்கம் வரணும்னு பார்த்தீங்கன்னா வராது.
ம்.
If you are investor in stock markets, you can do side stock மார்க்கெட்டில் இன்வெஸ்டிங் மட்டும் நீங்கள் பண்ணலாம் sir. When you want to other when you want to manage other people's money, you have to be a full timer, not a part time.
ம். Okay sir, இவ்வளோதான் சார் கொஸ்டின்ஸ் நமக்கு சாட்டர்டே சண்டேக்கு. இதில் தான் முக்கியமான கொஸ்டின்ஸ் வந்து மக்கள் கேட்டிருந்தது இதுதான். Thank you sir, உங்க டைம் எடுத்து மக்களோட கேள்விகளுக்கு மஸ்கெட்ல இருந்து பதில் சொல்லியிருக்கீங்க. Thanks for your time sir.
Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.